வணக்கம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து சாய் சச்சரித்திரம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து அகமத் நகர் தாமோ அண்ணா ஒன்று வியாபார விவகாரம் இரண்டு மாம்பழலீலை முன்னுரை கருணை கடலும் ஈஸ்வர அவதாரமும் பரப்பிரம்மமும் மாபெரும் யோகீஸ்வரனும் ஆகிய சாய்பாபாவுக்கு நமது அஷ்ட அங்கங்களாகவும் நமஸ்கரித்துவிட்டு நாம் இந்த அத்தியாயத்தை அத்தியாயத்தை தொடங்குகிறோம் ஞானிகளின் முடிமணியாகவும் எல்லா புனித பொருட்களின் இருப்பிடமாகவும் நமது ஆத்மராமனேயாகவும் பக்தர்களுக்கு ஒரு வல்லமை வாய்ந்த அடிக்கல பொருளாகவும் விளங்கும் சாய்பாபாவுக்கு ஜெயம் உண்டாகட்டும் வாழ்க்கையின் லட்சியம் குறிக்கோள் இவற்றை எய்தி அவர் முன் வீழ்ந்து வணங்குவோம் சாய்பாபா எப்போதுமே கருணை நிறைந்தவனாக இருக்கிறார் அவர் பால் முழு மனதான பக்தியே நம்மை பொறுத்தவரை தேவைப்படுவதே ஆகும் உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் ஒரு பக்தன் பெறும்போது அவனது விருப்பங்கள் விரைவில் நினைவேறுகின்றன சாய்பாபாவின் வாழ்க்கையையும் லீலைகளையும் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் ஹேமந்த் பந்தின் உள்ளத்தில் எழுந்த போது அதை உடனே அவரை கொண்டு எழுதி முடிக்கச் செய்தார் குறிப்புகள் ஞாபகங்கள் இவைகளை வைத்து கொள்ள உத்தரவு கொடுக்கப்பட்ட போது ஹேமன்பன் உணர்வூட்டப்பட்டார் அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியும் தைரியமும் பெற்றது இப்பணியை மேற்கொள்ள தாம் தகுதியுடையவர் அல்ல என்றும் ஆனால் பாபாவின் அருள் நிறைந்த ஆசிர்வாதங்களை மேற்கொண்ட பணியை சம்பூரணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார் எனவே சச்சரிதம் என்று இக்கிணற்றில் இருந்து அல்லது நீர்த்தேக்கத்தில் நின்று அல்லது சோமகாந்தக்கல்லிலிருந்து சாயலீலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் ஊறி வருகிறது படிப்போர் அதை மனதார பல பருகுகிறார்கள் பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழுமனதான பூரணமான பக்தி ஏற்படுகிறதோ அவன் கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது அகமத் நகரில் இருந்து பிற்பாடு புனேவில் தாமோதர் சாவ்லா ராம் ராசனே காசர் என்ற தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தின் விளக்கமாக கீழே தரப்பட்டுள்ளது தாமு அண்ணா அத்தியாயம் ஆறில் சிறுடியில் ராமநவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி முன்னுமே குறிப்பிட்டிருப்பதை வாசகங்கள் வாசகர்கள் கவனித்திருப்பீர்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் ராமநவமி உற்சவ கொண்டாட்டம் துவக்கப்பட்ட போது அவர் சிருடிக்குச் சென்றார் அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார குடியையோ அல்லது பொம்மையுள்ள குச்சியையோ ஏற்பாடு செய்து வந்தார் அவ்விழாவுக்கு வரும் ஏழைகளுக்கும் பக்கரிகளுக்கும் அன்னதானம் செய்தார் அவரது வியாபார பே பேரங்கள் ஒன்று பஞ்சு தாமோ அண்ணாவும் பம்பாய் அஹ் நண்பர் ஒருவரும் கூட்டாக பஞ்சு பேர வியாபாரம் செய்ய வேண்டும் என்றும் அது பல லட்சங்கள் லாபமாக கொணரும் என்றும் எழுதியிருந்தார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தாமு அண்ணா கொடுத்த வாக்குமூலத்தின்படி பம்பாய் விவகாரம் கூட்டாளி இல்லாமல் தரகர் ஒருவரிடமிருந்து பெற்றது என்பதும் தாமு அண்ணா மட்டும் லாபம் பெறுவார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது வியாபாரம் நன்றாக இருக்கிறது என்றும் எந்தவித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவற தவறவிடப்படக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார் தாமு அண்ணா மனதில் ஊசலாடி கொண்டிருந்தார் இந்த விவகாரத்தில் உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை இதை பற்றி அவர் சிந்தித்தார் பாபாவின் பக்தர் எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் ஷாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார் இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனை எழுதும்படியும் வேண்டிக் கொண்டிருந்தார் அடுத்த நாள் கடிதம் ஷாமாவுக்கு கிடைத்தது மத்தியான மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார் ஷாமாவை விஷயம் என்னவென்று கேட்டு கடிதம் எதை பற்றியதென்று வினவினார் சாமா சில விஷயங்கள் பற்றி அகமர் நகரை சேர்ந்த தாமோ அண்ணா தங்களை கேட்க விரும்புகிறார் அவன் என்ன எழுதுகிறான் என்ன திட்டம் போடுகிறான் கடவுள் கொடுத்து தை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது கடிதத்தை படி தாங்கள் இப்போது கூறியதைத்தான் கடிதம் கூடுகிறது ஓ தேவா நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை கொணமைச் செய்து அவர்கள் அமைதி ஏற்று தவிர்க்கும் போது சில சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் இங்கு கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியுமென்றால் பின் என்னை ஏன் படிக்கும்படி சொல்லி வற்புறுத்துகிறீர்கள் ஓசாமா தயவு செய்து படி சந்தோசமாக நான் ஏதாவது பேசுவேன் அதை யார் நம்புவார்கள் பின் ஷாமா கடிதத்தை வாசித்தார் பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார் சேட்டுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை அப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு திருப்தி திருப்தியடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி எழுது தாமு அண்ணா அவளுடன் காத்திருந்த பதிலை ஷாமா அனுப்பினார் அதை படித்துவிட்டு லட்ச ரூபாய்களை லாபமாக பெறவிருந்த அவரின் ஆர்வமும் நம்பிக்கையும் தரைமட்டமாக்கப்பட்டதை அறிந்தார் பாபாவை கலந்தாலோசித்தால் தாம் தவறு செய்து விட்டதாக கருதினார் ஆனால் பதிலில் ஷாமா பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அதிக வித்தியாசம் இருப்பதாகவும் அவரை சிறுடிக்கு நேரடியாக வர வேண்டும் எனவும் பாபாவை காண வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்ததால் தாமே சிறுடிக்குச் சென்று பாபாவை நேரடியாக விஷயத்தைப் பற்றி கேட்பதே சரியானது என்று நினைத்தார் எனவே அவர் சிறுடிக்கு சென்று பாபாவை கண்டு விழுந்து பணிந்து அவரது ககளை பிடித்து விட்டு கொண்டு அமர்ந்திருந்தார் விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியம் இல்லை பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என அவர் எண்ணினார் பாபா இந்த வியாபாரத்தில் தமக்கு உதவி செய்தால் அவருக்கு கொஞ்சம் பங்கையோ லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார் ராமு அண்ணா தன் மனத்தில் ரகசியமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார் ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கிணி போல் தெளிவாக தெரிந்தது குழந்தை இனிப்பை விரும்புகிறது தாய் அதற்கு கசப்பான மாத்திரைகளை புகட்டுகிறாள் முன்னது அதன் தேக நிலை கொண்டு கேடு செய்கிறது பின்னது நலப்படுத்துகிறது சிசுவின் அலங்கருதியே தாய் கசப்பான மாத்திரை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறாள் அன்பான தாயான பாபாவும் பக்தர்களின் நீங்கள் எதிர்கால நன்மைகளையே அறிந்து நாள் தாமோ அண்ணாவின் மனதில் இருப்பதை அறிந்து பாபு அம்மாதிரியான உலக விவகாரத்தில் எல்லாம் நான் சிக்கி கொள்ள விரும்பவில்லை என்றார் லாப பங்கு பாபாவின் சத் சம்மத மின்மை அறிந்த தாமோன்னா அந்த எண்ணத்தை கைவிட்டார் தானிய வியாபாரம் பின் அவர் தானியம் அரிசி கோதுமை பலசரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்யலாம் என நினைத்தார் பாபா அவரின் அந்த எண்ணத்தையும் படித்து ரூபாய்க்கு ஐந்து சேர் என வாங்கி ஏழு ஷேர் என ஏழு ஷேர் என விற்பாய் என கூறினார் எனவே இந்த வியாபாரமும் கைவிடப்பட்டது தானிய விலையேற்றம் சில நாள் வரை இருந்தது பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகிவிடும் போல் தோன்றியது ஆனால் ஓரிரண்டு மாதங்களில் எங்கும் ஏராளமான மழை பெய்த விலைகள் எல்லாம் திடீரென இறங்கி போயின எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் நஷ்டமடைந்தனர் இவ்விதியிலிருந்து தாமோ அண்ணா காப்பாற்றப்பட்டார் மற்றொரு வியாபாரியுடன் தரக நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டமடைந்ததை கூற தேவையே இல்லை பஞ்சி தானியம் என்ற இரண்டு வியாபாரங்களிலும் உள்ள பலத்த நஷ்டத்தால் இருந்து தன்னை காப்பாற்றியதைக் கண்ட தாமோ அண்ணாவின் நம்பிக்கை வளமடைந்து பாபாவின் உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார் ஆம்ரலீலா ப மாம்பழ அற்புதம் ஒருமுறை முன்னூறு நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் சிறடிக்கு வந்தது அது கோவாவில் இருந்து ராலே என்ற மாம்லதாரால் பாபாவுக்காக ஷாமாவின் பேரில் நடப்பட்டிருந்தது அதை திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன அவைகளில் நான்கை மட்டும் தமது கோலம்பாவில் வைத்துக்கொண்டு கொண்டு மீதி ஷாமாவிடம் ஒப்படைத்தார் இந்த நாலு பழமும் தாமோ அண்ணாவுக்கு அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா இந்த தாமோ அண்ணா மூன்று மனைவிகள் முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு மூன்று அல்ல இரண்டு மனைவியர் தாம் அவருக்கு குழந்தை இல்லை பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு கற்றும் ஒரு பாப கிரகம் தன் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என அறிந்து கொண்டார் ஆனால் பாபாவிடம் அவருக்கு இருந்த நம்பிக்கை உண்டு மாம்பழம் வந்து சேர்ந்த இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் பாபாவை வணங்க அவர் சிறடி சென்ற போது எல்லாம் அந்த மாம்பழத்துக்காக இயங்கினார்களாயினும் அவை தாம் தாம்யாவினுடையதே யாரை சேர வேண்டுமோ அதை உண்டு மறிக்க வேண்டும் என பாபா கூறினார் இவ்வார்த்தைகளை முதலில் தாமோ அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார் ஆனால் மகிழ்ஷாவதி அவைகளை விளக்கினார் சாவு என்பது தான் தான் என்ற அகங்கார சாவாகும் அது பாபாவின் திருவடிகள் அருகில் நிகழ்வது ஓர் ஆசிசியே ஆகும் மனம் தெளிந்து நம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு கேட்டுக்கொண்டார் ஆனால் பாபா அவரிடம் நீயே தின்றுவிடாதே உன் இளைய மனைவிக்கு அவைகளை கொடு இந்தாம் ரீலா மாம்பழ அற்புதம் அவருக்கு நான்கு மகன்களையும் நான்கு மகள்களையும் கொடுக்கும் காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயினர் ஜோசியர்கள் அல்லது அல்ல என்று அறியப்பட்டது பாபாவின் கூற்றுகளின் திறமும் பொறுமையும் பெருமையும் அவர் வாழ்நாளில் நிரூபமனாயினால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் சமாதியடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தன தான் இறந்துவிட்ட போதும் என்னை நம்புங்கள் எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் அளிக்கும் நான் மட்டுமல்ல என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடன் எனது சமாதியும் பேச்சும் கூட செல்லும் தொடர்பு கொள்ளும் நான் உங்களிடத்து இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள் எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை நீங்கள் கேட்பீர்கள் ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள் உள்ளம் உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள் அப்போது நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்றார் பிரார்த்தனை தியாத்தை ஹேமந்த் பன் ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார் ஓ சாய் சத்குருவே பக்தர்களின் கற்பக தருவேன் நாங்கள் வேண்டுகிறோம் தங்கள் பாதாம் புயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது இன்சம்சார வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லலுற்றுக் கொண்டிருக்கிறோம் இச்சூழலிருந்து எங்களை எப்போது விடுவித்தருளும் எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதிலிருந்து தடுத்தருளி அந்த முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள் பலன்களும் மனதும் இப்படி வெளியில் ஓடி திரியும் மீள்வை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடையாது மானோ மனைவியோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள் எங்களது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவை அளித்து விடுங்கள் தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களுக்கு எங்களது நாவுக்கு ஒரு பேர் ஆவல் ஏற்படட்டும் எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களை எல்லாம் துரத்திவிட்டு எங்களது வீடு உடல் இவைகளை பற்றிய உணர்வை மறக்கச் செய்து எங்களது தான் என்ற அகங்காரத்தை அழித்து விடுங்கள் எப்போதும் தங்கள் நாமத்தை நினைவு கூர்ந்து மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிடச் செய்யுங்கள் எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி சாந்தம் நவைகளை எங்களுக்குள் அருளுங்கள் தாங்கள் தங் எங்களை சற்றே அரவணைத்தால் நாங்கள் அறியாமை இருள் மறைந்து உங்கள் ஒளி பெற்ற மகிழ்வுடன் வாழ்வோம் தங்களது நல்லருளினாலும் எங்களது முந்தைய நல்வினைகளினாலும் தங்களது லீலாமரத்தை பருகச் செய்து ஆழ்ந்த துயிலிலிருந்து எங்களை எழுப்பி விட்டீர்கள் முன்னரே குறிக்கப்பட்ட அண்ணாவின் வாக்கு மூலத்தில் இருந்து ஒரு முறை நான் என் திருவடிகளில் அவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இரண்டு கேள்விகள் எழுந்தன அவ்விரண்டுக்கும் பாபா விளை விடையளித்தார் ஒன்று சாய் சாய்பாபாவை சுற்றி இவ்வளவு பேர் கூடுகிறார்களே இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து என்ன பெறுகிறார்கள் இதற்கு அவர் தம் வாய்மொழியிலேயே பதிலடுத்துகிறார் பூத்திருக்கும் போது அம்மரத்தைப் பார் எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறிவுடையாகும் ஆனால் அவ்வாறாகிறதா பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் விழுந்து விடுகின்றன மிகச்சிலவை மிஞ்சுகின்றன இரண்டாவது கேள்வி என்னை பற்றியதாகும் பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலைக்குலைவேன் அப்போது நான் எங்கனம் வாழ்வேன் இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார் இந்த வாக்குறுதியை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னரும் அதற்கு பின்னரும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார் இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்றில் சகோதரி என்னை விட்டு பாகம் வந்து போன போது எனது சகோதரி இறந்தது ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றால் நான் மிகவும் மனமுடைந்து இருந்தேன் எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமற்று சோழ்ந்திருந்த போது சமயம் பாபாவிடம் நான் சென்ற போது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார் அப்பா குல்கர்ணியின் வீட்டில் ஒரு பூரன் போலி சாப்பிட செய்து சந்தனம் பூச செய்தார் எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது எனது முப்பது வருட நண்பன் ஒரு மனைவியின் என் மனைவியின் நகைப்பட்டியை அதனில் இருந்த ஒரு புனித மூக்கு வளையத்துடன் திருடிவிட்டான் பாபாவின் புகைப்படத்திற்கு முன் நான் அழுதேன் மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிக்க வேண்டினான் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் இருபத்தைந்து சம்பூரணம் ஓம் சாய்ராம் நன்றி